youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். நடிகை ஒருவர் Tamil சினிமாவில் மிக முக்கியமான இடத்தில் இருந்த நிலையில் அவர் பெயரை இப்போது அந்த நடிகையே கெடுத்து கொண்டார். அவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையால் உயரத்திற்கு வரலாம் என்று நிரூபித்தவர் தான் அந்த நடிகை. ஆனால் சமீப காலமாக அவர் செய்யும் ஒவ்வொரு விஷயமுமே சர்ச்சைக்கு உண்டாகி வருகின்றது. முன்பு போல நடிகைக்கு படவாய்ப்பு இல்லாததால் வேறு நிறைய தொழில்களை ஆரம்பித்து வருகின்றார். ஒரு புறம் விளம்பரங்களில் நடித்து கல்லா கட்டி வருகின்றார். இந்த சூழலில் படவாய்ப்பு இல்லை என்றாலும் ரசிகர்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்று டிரான்ஸ்பரேஷன் உடையில் வந்து தரிசனம் கொடுத்திருக்கின்றார். ஏனென்றால் ஹீரோயின்களை பொறுத்தவரையில் குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு படங்களில் நடிக்கவில்லை என்றால் ரசிகர்கள் மறந்து விடுவார்கள். அதன் பிறகு ட்ரெண்டிங்கில் உள்ள நடிகைகளை தான் கொண்டாடுவார்கள். ஆனால் படத்தில் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக நடித்து வந்த நடிகை இப்போது கவர்ச்சி உடை அணிந்து இருக்கின்றார். பலரும் இவ்வளவு கீழ்த்தரமான நடிகை இறங்கி இவ்வாறான வேலைகளை செய்கிறார் என்று விமர்சனங்களை கொட்டி தீர்க்கின்றார்கள். அந்த நடிகை யார் என்று உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம நீங்களும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.